ஜெய் பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான வணக்கம். உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். ஒருத்தவங்க உங்களை துன்பப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்கள துன்பப்படுத்துறதுக்காக நீங்க தேடி தேடி சில வார்த்தைகளை எடுக்காதீங்க, அதை கொடுக்காதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க உங்களை துன்பப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அவங்க உங்க மேல ஏதோ ஒரு அன்பு வச்சிருக்காங்க, உங்க மேல ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் அவங்க வச்சிருக்காங்க. அந்த எதிர்பார்ப்புகள் அன்புகள் அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல தான் உங்களுக்கு அந்த வார்த்தைகளால ஏதோ உங்களை துன்பப்படுத்தியிருக்காங்க, இல்ல உங்களை வந்து வேற யார்ட்டையாவது ஏதாவது சொல்லியிருக்கலாம். அப்போ அவங்க நம்மளை என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கிறாங்க, நம்ம கிட்ட எந்த மாதிரியான அன்பு வச்சிருக்காங்கிறத தேடி அதுக்கான ஒரு முடிவுகள் நம்ம எடுத்து அவங்க கிட்ட பதில் சொல்லணுமே தவிர, அவங்கள நம்ம பதிலுக்கு காயப்படுத்தி பேசுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. வாழ்க்கையில வந்துட்டு நமக்கு அன்பு காட்டக்கூடியவங்க, நம்ம கிட்ட பாசம் காட்டக்கூடியவங்க தான் நம்ம கிட்ட வந்துட்டு காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் நம்மளை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய சொல்லையும் அவங்க சொல்லியிருக்க கூடும். வேற யாருமே நம்மளை சொல்லியிருக்க முடியாது. அப்படி நீங்க சிந்திச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைவுகளான வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத சிந்திச்சு நீங்க அவங்ககிட்ட திரும்பி பேசுனீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும். இல்ல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட நீங்க ஸ்ட்ரைட்டா போயிட்டு, உங்களுக்கு எனக்கு எந்த விதமான தொடர்பு வேண்டாம், எனக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அன்பும் வேண்டாம், உங்க மேல நீங்க என் மேல காட்டுற மாதிரி அந்த அக்கறையும் எனக்கு நீங்க வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். வார்த்தைகளை ஈஸியாக நம்ம எல்லார் இடத்துலையுமே வந்து கொட்டிடுறோம். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய துன்பங்கள், இழப்புகள் அது எல்லாமே நம்ம மட்டும்தானே சாருது. இதை சிந்திச்சு பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையை வாழலாம். அது மட்டும் இல்லாம நம்ம எப்பொழுதுமே கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது ஒருபோதுமே தளராத அளவுக்கு உண்மையான நிலைகள்ல இருக்கணும். நம்ம எப்படி தெய்வத்தை கும்பிடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தேவைக்காக தெய்வத்தை கும்பிடும் பொழுதுதான் அது கேள்வியாக மாறுது. கேள்வி அப்படின்னு சொல்லிட்டாலே அங்க ஒரு பதில் இருந்தே ஆகும். அப்ப நம்ம கடவுளை நம்ம கும்பிடுறது வழக்கமாகவும் அது உண்மையாகவும் சத்தியமாகவும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து இறைவன், இந்த பிரபஞ்சம் ஒரு சக்தி தான். அந்த சக்தி நம்மளை கண்டிப்பாக நல்ல வழிக்கு பயன்படுத்தி கொண்டு வரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை நீங்கள் உணரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல ஏதாவது ஒண்ணு நம்புங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நம்பிட்டு அதை தொடர்ந்து வழிநடத்தி உங்களை கொண்டு வர்ற அளவுக்கு நீங்க அதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இந்த வாழ்க்கை கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க எல்லாருமே சொல்லும் பொழுது ரொம்ப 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 கவலையா இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லவே கூடாது. எதுக்காக கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறீங்க? யாருக்காக கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறீங்க? நமக்காக தானே கஷ்டப்படுறோம். நம்மளை சார்ந்தவர்களுக்கு தாண்டி கஷ்டப்படுறோம். நம்ம பிள்ளைகள், நம்ம அம்மா அப்பா, நம்ம அண்ணன் தம்பி உறவுகள், இவங்களுக்காக தானே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அது சந்தோஷமா எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு சுமை தாங்கி தானே, அதை சந்தோஷமா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நான் வாழ முடியல, இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளவு கஷ்டம் சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்குது. ஏன்னா இங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவுகள் உண்டு. இந்த கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகள் இது எல்லாமே நம்மளை வந்து சேருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கீங்க, நிறைய பேருக்கு அன்பு காட்டணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோட தான் இருக்கீங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். அதை அனுசரிச்சு போகலாம். கண்டிப்பாக இந்த கஷ்டங்கள் மாறும். ஒருபோதும் துன்பம் துயரங்கள் நம்ம கூட நிரந்தரமா இருக்க போறதில்லை. திறக்கப்படாத பூட்டும் இல்லை, தீர்க்கப்படாத பிரச்சனைகளும் இல்லை. தெய்வம் நினைத்தால் எல்லாத்தையும் மாத்தி தரும். நீங்க அம்மாவை நல்லா நம்புங்க, கும்பிடுங்க. முதல்ல நல்லா கும்பிட்டு மனசால பிரார்த்தனைகள் பண்ணுங்க. நல்ல நிலைகள்ல எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டலாம். அந்த அன்பு பெரும் சக்தி. அந்த அன்பு மட்டும்தான் இந்த உலகத்துல பெருகக்கூடிய பெரும் விளைச்சல். அந்த அன்ப தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது இந்த உலகத்துல. எது நீங்க விவசாயம் இட்டாலும் சரி, நீங்க முதலீடு இட்டாலும் சரி, அது உங்களுக்கு தகுந்த மாரி தான் கிடைக்கும். ஆனா அன்பை நீங்க முதலீடு பண்ணுங்க. அது உங்களுக்கு நிறைய பெருகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஜெய் பவானி.